ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஐசிசி கிரிக்கெட் போட்டி நம்ம எல்லாருக்குமே மறக்க முடியாது. இந்த போட்டி இப்ப வரைக்குமே பேசப்படுறதுக்கு ஒரு ரீசன் என்னன்னா, அந்த போட்டியில நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்கள் தான். குறிப்பா இந்த போட்டியோட வெற்றிக்கு காரணமே நம்ம தல தோனி தான் அப்படின்னு அதிகமான ரசிகர்கள் அப்போல இருந்து இப்ப வரைக்குமே தோனிக்கு ஆதரவாவே இருந்துட்டு வராங்க. அதாவது இந்திய மக்கள் மட்டும் இல்லாம உலகளாவிய மக்கள் அனைவருமே வியந்து பார்த்த ஒரு போட்டியாகவும் இந்த கிரிக்கெட் போட்டி இருந்திருக்குது. குறிப்பா இந்த போட்டியில இந்திய அணி ஐந்து ரன்கள் வித்தியாசத்துல இங்கிலாந்து அணியை வீழ்த்தி வெற்றி மகுடத்தை சூடுனுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வெற்றி மகுடம் சூடும் போது உலகளாவிய கிரிக்கெட் ரசிகர்கள் கூட அவங்களுக்கு கிடைச்ச ஒரு வெற்றியா தான் இதை பாக்குற மாதிரி கூட பல பதிவுகள் கூட போட்டிருந்தாங்க. எனவே இந்த போட்டி மூலமா டி டுவெண்டி உலகக்கோப்பை, ஒரு நாள் உலகக்கோப்பை, சாம்பியன்ஷிப் ட்ரோபியை வென்ற முதல் வீரரா தோனி வந்து காணப்பட்டிருக்காரு. இந்த பெருமை அனைத்துமே அவரை தான் சாரும் அப்படின்னு சொல்லலாம். எனவே இந்த ட்ரோபிக்கு அப்புறமா தான் தோனிக்கு இவ்ளோ மதிப்பும் இவ்ளோ பாராட்டுகளும் இவ்ளோ ரசிகர்களும் குவிந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம்.